திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் அருளிச் செய்த தேவாரப் பதிகங்கள். ஞானசம்பந்தருடைய தல யாத்திரை, அதாவது அவருடைய வரலாற்று முறைமைப்படி அவர் பாடிய அவர் வணங்கிய திருத்தலங்களை தேவார பதிகங்கள் வாயிலாக சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே அவர் வழிபட்ட 203வது திருத்தலம் திருப்பாம்புரம் என்னும் தலமாகும். இங்கே ஞானசம்பந்த பெருந்தகையார் சீரணி திகழ் தரு என தொடங்கக்கூடிய தக்கராக பண்ணிலே அமைந்த தேவார பதிகத்தை அருளி செய்திருக்கின்றார். நம்முடைய புலன வாயிலாக ஏற்கனவே நாம் இந்த பழந்தரும் தேவார பதிகம் என்று சொல்லக்கூடிய பகுதியிலே இந்த பதிகம் காணப்படுகின்றது. இருந்தாலும் ஞானசம்பந்தருடைய வரிசையிலே மீண்டும் இந்த திருத்தலத்தை சிந்திக்க இருக்கின்றோம். திருப்பாம்புரம் என்று சொன்னால் பாம்பு சிவபெருமானை வழிபட்ட தலம். சுவாமி பெயர் பாம்புரநாதர், அம்மை வண்டுசேர் குழலி, தலவிருச்சம் வன்னி, தீர்த்தம் ஆதிசேஷ தீர்த்தம். ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் வழிபட்டு பேறு பெற்ற திருத்தலம். அற்புதமான பரிகாரத்தலமாக விளங்கக்கூடிய இந்த திருத்தலம் நாகதோஷத்தை நீக்குவதாக அமைந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது இந்த திருத்தலத்திலே ஆதிசேஷன் சிவபெருமானை வழிபட்டான் என்பதும் ஒரு குறிப்பு உள்ளது. ராகு கேது போன்ற சர்ப்பதோஷங்கள் இருப்பவர்கள் அந்த தோஷங்கள் நீங்கிட இந்த தலத்தை வழிபடுவது சிறந்த மருந்தாக சொல்லப்படுகின்றது. மிகுந்த புகழ்பெற்று திகழக்கூடிய ஒரு இந்த திருக்கோயில், நாம் புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே இந்த திருக்கோயிலை வந்து வணங்க முடியும். அப்படிப்பட்ட திருக்கோயிலிலே அனந்தன், வாசுகி, தட்சன், கார்கோடகன், சங்கபாலன், குளிகன், பத்மன், மகாபத்மன் ஆகிய 8 மகா நாகங்கள் வணங்கி சிவபெருமானை வணங்கி பேறு பெற்றுள்ளன. எனவே இத்தேவார பதிகத்தை நாம் சிந்தித்தோம் என்று சொன்னால் நாகதோஷத்தால் வருகின்ற பிணிகளை இறைவனுடைய அருட்துணை கொண்டு நாம் வெல்லலாம் என்று சொல்லி திருச்சிற்றம்பலம்.
சீரணி திகழ் திரு மார்பில் வெண்ணூலர், சீரணி திகழ் திரு மார்பில் வெண்ணூலர் திரிபுரம் ஏறி செய்த செல்வர் வாரணி வனமுலை மங்கையோர் பங்கர் மான்மறியேந்திய மைந்தர் காரணி மணிதிகள் மிடருடையள்ளல் கண்ணுதல் விண்ணவர் ஏத்தும் பாரணி திகழ் தரு நான்மறையாளர் பாம்புர நகராரே பாம்புரனல் நகராரே. நதியதனயலே நகுதலை மாலை நாண்மதி சடை மீசை அணிந்து கதியதுவாக காளி முன்காண காணிடை நடம் செய்த கருத்தர் வீதியது பழுவாவேதியர் வேள்வி செய்தவர் ஓத்தொலி ஓவார் பதியதுவாக பாவையுதாமும் பாம்புரனல் நகராரே. பார்மலிந்தோங்கி பருமதில் சூழ்ந்த பாம்புரனன் நகராரே. கார்மலிந்தழகார் கழனி சூழ்மாட கழுமல முதுபதி கவுனி நார்மலிந்தோங்கும் நான் மறைஞான சம்பந்தன் செந்தமிழ் வல்லார் சீர்மழிந்தழகார் செல்வமது ஓங்கி சிவனடி நன்னுவர்தாமே. சீர்மழிந்தழகார் செல்வமது ஓங்கி சிவனடி நண்ணுவர்தாமே. சிவனடி நண்ணுவர்தாமே. திருச்சிற்றம்பலம்.